Hi friends, hello, welcome to S P Tamil Info channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு காலை டிஃபன் தான். இது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அவுல் ஃப்ரைன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம வந்து தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அவுல் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை ரெண்டு டே ரெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், க நிலக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், வாசனைக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் சூடாயிரட்டும். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாயிரட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம அடுத்தது வந்து சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்தது மூணு பச்சை மிளகாய் பாருங்க. பச்சை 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 மிளகாய் பொரிஞ்சிருச்சு. அடுத்தது நிலக்கடலை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நிலக்கடலை வறுந்துரு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாகிற வரையும் நல்லா வறுத்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. அடுத்தது வந்து மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை போ போட்டாச்சு. அடுத்தது உப்பு தேவையான அளவு. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது நம்ம அவுல் எடுத்து கொட்டிடலாம். அவுலை நல்லா வறுத்துடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வ வறுத்துடுங்க. செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.